அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, அனுதினமும் நாம் வந்து ஒரு நம்மளுடைய வர்க்கத்தில் பிறந்தவர் அல்லது நம்மளுடைய மனைவி வர்க்கத்தில் பிறந்தவர், நம்ம சம்மந்தம் பண்ண இடத்துல பிறந்தவங்களை நினைக்க வேண்டிய ஒரு தாற்பயமுள்ள ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்போ அது ஏன் அப்படின்னா, எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா, தன்னுடைய அந்தஸ்து, தன்னுடைய கௌரவம், தன்னை வந்து நிலைநிறுத்தி கொள்வதற்கு ஒரு விஷயத்தை வந்து என்ன சொன்னோன்னா கடைப்பிடிச்சு தான் ஆகணும். அப்போ கடைப்பிடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, அவன் ஒரு காரியத்தை செய்யணும். எப்படி என்ன செய்யணும்னா, ஒருத்தர்கிட்ட தினமும் ஆசீர்வாதம் வாங்கணும். ஒருத்தர்கிட்ட தினமும் ஆசீர்வாதம் வாங்கணும். அப்போ ஒருத்தர்கிட்ட தினமும் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கும்போது நாம் என்ன செய்வது, எதுக்காக ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லார் மனசுலையும் ஏற்படக்கூடியது. லக்னாதிபதி நீசமாகிற வீடு அதிபதி, லக்னாதிபதி நீசமாகிற வீடு அதிபதி. உங்களுடைய லக்கணம் என்ன லக்கணமோ அந்த லக்கணாதிபதி யாரோ அவர் எங்கே போய் நீசமாகிறாரோ அந்த வீட்டு அதிபதிகிட்ட தான் நீங்கள் வந்து அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்கணும். ஐயா எங்களுக்கு அந்த மாதிரி வந்து என்ன சார் அந்த நபர் இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அவர் பேர்னால் தெரிஞ்சிருக்கும். அவரை ஆத்மார்த்தமாக நீங்கள் மனதில் நினைத்து என்னுடைய என்னுடைய வளர்ச்சிக்கு, என்னுடைய கஷ்டங்களுக்கு நீங்கள் வந்து நிவாரணம் ஆகணும்னு சொல்லி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரேனாலும் பண்ணணும். இப்போ இந்த உறவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லாத்துக்கும் வரும். அப்போ உறவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லா கிரகங்களுமே ஏழு கிரகங்களுமே ஒவ்வொரு இடத்துல போய் நீசமாகும். இப்போ சூரியன் நீசமாகுது, துலாத்தில் வந்து நீசமாகுது. அப்போ துலாம் வந்து ஒருவருக்கு சிம்ம லக்கணமாகி அந்த லக்கணாதிபதியாகிய சுக்கிரன் சாரி சிம்ம லக்கணமாகி அந்த சிம்ம லக்கணத்திற்கு உண்டான சூரியன் வந்து துலாத்தில் நீசமாகுது. அப்போ துலாத்து உறவு அப்படி இந்த இந்த சிம்ம லக்கணத்திற்கு மூணாம் இடம் என்று சொல்லு சொல்லுவது இளைய சகோதரஸ்தானம்.
அப்போ இளைய சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய உடன் பிறந்த தங்கையோ அல்லது உடன் பிறந்த தம்பியிடையோ நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனதார ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு ஆசீர்வாதம் என்பது என்ன சொன்னால், நமக்கு வயதுக்கு இளையவர்கள் தான். இளையவர்களாக இருந்தாலும் அவர்கிட்ட அந்யோன்யமாக பழ பழகி வந்தன இதெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது. ஒரு அந்யோன்யமாக பழகி நல்லா இருப்பேனே, நீ எப்படியும் எப்பயும் நல்லா இருப்ப, நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பே பே நம்ம பேசுகிறத வச்சு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு ஆறுதலாக நான் இருக்கேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, நல்லா இருப்ப நல்லா இருப்ப அப்படின்னு சொல் சொல்ல மா சொல்கிற மாதிரி நம்ம ஒரு டாப்பிக்கை அவங்கக்கிட்ட கொண்டு போயிடணும். அதே மாதிரி உடன் பிறந்த தம்பி, உடன் பிறந்த சகோதரி அல்லது தம்பி. அப்போ இளைய சகோதரஸ்தானம் என்பது தம்பி அல்லது தங்கை தான். இவர்களிடம் சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஆசீர்வாதம் வாங்கினால் நூறு பர்சன்ட் நல்லாயிருவாங்க. இதுலேருந்து லக்கணத்திலேருந்து வருவோம், சிம்மத்திலேருந்தே ஆரம்பிப்போம். அப்போ சிம்ம லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா இளைய சகோதர ஸ்தானாதிபதியிடம் ஆசீர்வாதம் வாங்கணும். கன்னி லக்கணம், கன்னி லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது கன்னி லக்கணத்துக்கு உண்டான லக்னாதிபதி ஆகிய புதன் எங்கே போய் நீசமாகிறாரு? கரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா ஏழாம் இடத்துல போய் நீசமாகிறாரு. ஏழாம் இடத்துல போய் நீசமாகிறதுனால ஏழாம் இடம் என்பது என்ன சொன்னான்னா மனைவி ஸ்தானம். மனைவி ஸ்தானாதிபதியிடம் மனைவி இல்லை அப்படின்னு சார் கல்யாணத்துக்கு முன்னாடி யார்கிட்ட சார் ஆசீர்வாதம் வாங்குறது அப்படின்னா வந்து நண்பனிடம். ஏழாம் இடம் நண்பனிடம். இல்லை என்ன நல்லா இருப்பேன்னு சொல்கிறா, இல்லை நல்லா இருப்பேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆத்மார்த்தமான நண்பர்களிடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து நான் நல்லா இருப்பேன்னு சொல்கிறா, எனக்கு வந்து என்ன சொன்ன கோயிலில் போய் வந்து என்ன சொன்ன எனக்குன்னு ஒரு அர்ச்சனை பண்ணுறா, வாடா ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வரோம், எனக்கு நெத்தியில் குங்குமம் வச்சு விட்றா, இல்லைன்னா திருநீர் வச்சு விட்றான்னு சொல்லுங்கள். கன்னி லக்கணத்திற்குண்டான அந்த புதன் நேசமாவது ஏழாம் இடமாகிய எதில் போய் இது வந்திருக்கு, மீனத்தில் போய் நீசமாகுது. அப்போ மீன வீடு கன்னிக்கு ஏழாவது வீடாக வருகின்ற நண்பர் ப்ளஸ் மனைவி. கல்யாணம் முடித்து வந்த பிறகு மனைவியிடம் வந்து என்ன சொல்லணும், எப்படி ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொல்லணும். இல்லை வந்து பெண்ணாக இருந்தால் வீட்டுக்கார்ட்ட வந்து டெய்லி ஆசீர்வாதம் வாங்கணும். இப்படி வாங்கினீங்கன்னா நூறு பர்சன்ட் என்ன செய்வீங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. சரி, துலா லக்கணம். அப்போ துலா லக்கணத்தில் போய் பிறந்த பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் வந்து நேசமாகின்ற இடம் பன்னெண்டாம் இடமாகிய மிதுனத்தை கன்னியில் போய் நேசமாகுது. கன்னி என்பது யார், பன்னெண்டாம் இடத்துக்கு எந்த உறவையாக குறிப்பி கேட்கறது குறிப்பீங்க அப்படிங்கிறது எல்லாருடைய கேள்வி இருக்கும் இல்லையா? அப்போ பனிரெண்டாம் இடம் என்பது தகப்பனுடைய தாய்.
தகப்பனுடைய தாய். ஒன்பதாம் இடத்துலேருந்து நாலாம் இடம் எது? எது? தகப்பனுடைய தாய். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா, நாலாம் இடத்தோடைய அப்பா, நம்ம அம்மாவுடைய அப்பாவும் நம்மளுடைய அப்பாவுடைய அம்மாவும், அம்மாவுடைய அப்பா அப்பாவுடைய அம்மா இருவரையும் நீங்கள் மானசீகமாக கையெடுத்து கும்பிட்டு கேட்டு வச்சுக்கிடுங்க. பேர் கேட்டு வச்சுக்கிடுங்க. அம்மாவுடைய அம்மாவுடைய அப்பா யார், அப்பாவுடைய அம்மா யாருன்னு கேட்டு வச்சுக்கிட்டு அவங்க பேரை கேட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே தாத்தா, அம்மாவுடைய அம்மாவுடைய அப்பா தாத்தா, அப்பாவுடைய அம்மா பாட்டி, இந்த ரெண்டு தாத்தா பாட்டிகளையும் வந்து என்ன சொல்கிறாங்க, மானசீகமாக கையெடுத்து கும்பிட்டு அவர்கள் பேர் தெரிஞ்சால் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியாது, ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை இன்ன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் இப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து அதை வந்து என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு ஆத்மார்த்தமாக வேண்டினீர்கள் என்று சொன்னால், உயிரோடு இருந்தால் ஓகே, உயிரோடு இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டினீங்கன்னா அவங்க ஆத்மார்த்தமாக ஆசீர்வாதம் பண்ணிடுவாங்க. கவலையெல்லாம் பட வேண்டாம். இது வந்து துலாத்து விருச்சிகத்திற்கு. அப்போ விருச்சிகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் செவ்வாய் நீசமாகிற இடம் ஒம்பது, ஒன்பதாம் இடம். செவ்வாய் நீசமாகிற இடம் ஒன்பதாம் இடம். தகப்பனாரிடம் போய் ஆசீர்வாதம் எப்பான்னு நெடுஞ்சாங்கனே காலில் விழுந்துருங்க, ஆத்மார்த்தமாக ஆசீர்வாதம் பண்ணிடுவாங்க. விருச்சிகத்திற்கு தகப்பனாரிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். ஏன்னா நீசமாகிறது அங்கே தானே கடக வீடு. கடக வீடு ஒன்பதாம் இடமாக வரும். நீங்கள் என்ன சொன்னால் காலபுருஷனுக்கு எடுக்கக்கூடாது, லக்கணத்துக்கு தான் எடுக்கணும். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா தனுர் வீடு. தனுர் வீடு தனுர் வீட்டில் இருக்கிற குரு வந்து நீசமாகிற இடம் வந்து என்ன சொன்னா மகரத்தில் நீசமாகிறார். மகரம் ரெண்டா ரெண்டாம் இடத்துக்கு என்னையா உறவு அப்படின்னா பெரியப்பா பெரியம்மா. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அம்மாவுடைய அக்கா, அம்மாவுடைய அக்கா. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா வந்து அம்மாவுடைய அக்கா என்று சொல்லக்கூடிய பெரியம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்கணும். பெரியம்மாவே இல்லை ஐயா என்ன செய்யறது அப்படின்னா வந்து உங்க அதுக்கு வந்து என்ன சொன்னால் இயற்கை என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த அதற்கடுத்து என்ன சார் பெரியப்பா அல்லது வந்து என்ன பெரியம்மா அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து ஒம்பது குடையவன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் ஒம்பது குடையவன் யார்? தனுசு லக்கணத்துக்கு வந்து ஒம்பது குடையவன். ஒம்பது குடையவன் வந்து சிம்மமாக வந்து இது வந்து ரெண்டாம் இடம் வந்து இதில் வந்து அவர் நீசமாகிறதுனால இந்த ஒரே ஒரு இந்த தனுசு லக்கணத்திற்கு ஆப்ஷன் ஒன்று தான்.
அம்மாவுடைய அக்கா, அவங்க ஏதோ ஒன்று விட்ட உறவு முறைகள் இருந்தாலும் அவங்க பே பேரை சொல்லி நீங்கள் ஆசீர்வாதம் வாங்க. அதுக்கடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்திற்கு உண்டான சனி யார் எங்கே போய் நீசமாகறாரு? நாலாம் இடத்துல போய் நீசமாகறாரு, மேசத்தில் நீசமாகறாரு. தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கிருங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. கும்பலக்கணம். கும்பலக்கணத்திற்கு வந்து என்ன செய்ய, இளைய சகோதர ஸ்தானாதிபதி. இளைய சகோதர ஸ்தானாதிபதியாக யாரை வேணாலும் நினச்சிக்கிடுங்க. இளைய சகோதர ஸ்தானாதிபதி வந்து என்ன செய்ய, யாரை யாரை வேணாலும் நினச்சிட்டு என்ன சொன்னா, தங்கை இல்லை, அதுக்கு பிறகு எனக்கு பிறகு யாரும் பிறக்கலை அப்படின்னா வந்து என்ன சொன்னால், யாராவது ஒரு உடன்பிறகா பிறவா சகோதரன் அல்லது உடன்பிறவா சகோதரியாக நினச்சிக்கிடுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுர் லக்கணம், மீன லக்கணம். மீன லக்கணத்திற்கு உண்டான குரு வந்து என்ன சொன்னால் பதினோராம் இடத்துல போய் நீசமாகிறாரு. அந்த பதினோராம் இடம் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய மூத்த சகோதர ஸ்தானம். மூத்த சகோதர ஸ்தானம் இருந்தால் கண்டிப்பாக வாங்கணும். இல்லை நமக்கு மூத்தவராக நம்ம அம்மா வயிற்றுல பிறக்காத ஒரு நபராக ஒருத்தரை நினைத்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அதுக்கடுத்து மேச லக்கணம். மேச லக்கணத்திற்கு உண்டான செவ்வாய் வந்து லக்கணத்துக்கு நாலில் போய் நீசமாகாது. தாயாரிடம் போய் ஆசீர்வாதம் வாங்கிருங்க. ரிஷப லக்கணம், பெத்த பிள்ளையிடம் ஆசீர்வாதம் வாங்குங்க. ரிஷப லக்கணத்திற்கு வந்து முதல் குழந்தை தான் வந்து என்ன சொன்னான்னா நல்லா அன்பாக பாசமாக இருங்க. அஞ்சா அஞ்சாம் வீடு, அஞ்சாம் வீட்டில் தான் போய் என்ன சொல்கிறான்னா யார் நீசமாகிறார்? சுக்கிரன் நீசமாகிறார். அப்போ அந்த சுக்கிரன் நீசமாகிற காரணத்தினால் முதல் குழந்தை. அப்போ பூர்வ புண்ணியம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து தாத்தா. அஞ்சாம் இடம் என்பது தாத்தா இல்லையா? தாத்தாவிடம் ஆசீர்வாதம் வாங்கணும், தாத்தாவுடைய பேரை சொல்லிக்கிடணும். அதுக்கடுத்து மிதுனம். மிதுன லக்கணக்காரர்கள், மிதுன லக்கணத்துக்கு மிதுன லக்கணக்காரர்கள் வந்து நீசமாகிற இடம் பத்தாம் இடம். பத்தாம் இடம் என்பது மாமியார். மாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க. என் ஃப்ரெண்டு ஒரு ஆள் இருக்கார், அவர் வந்து என்ன செய்ய மிதுன லக்கணம். அந்த மிதுன லக்கணத்துக்காரர் வந்து என்ன செய்யோ, உன் மாமியார்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க நல்லா இருக்கணும் அப்படியானே உடனே போய் சேலை கீழே எடுத்து வந்து என்ன சொல்கிறான்னு எல்லாத்தையும் கொடுத்து என்ன செய்றாங்கன்னா மாமியார் காலிலே போய் விழுந்துருவார். அப்பேற்பட்ட ஒரு நபர் இருக்கார். காரணம் வந்து என்ன சொல்ல, அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா எங்கே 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 எங்கேன்னு எல்லாரும் தேடிட்டு தான் இருக்கோம். நமக்கு எந்த ரூபத்தில் வெற்றி கிடைக்கும், எந்த ரூபத்தில் வந்து நாம் வெற்றி அடைவோம் அப்படிங்கிற ஒரு தேடுதல் வந்து ஒரு மனிதனுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த இருந்து கொண்டே இருக்கிற ஒரு நிலைமையை எப்படிடா இன்னைக்கு நினச்சவொடனே ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு வந்து எல்லாரும் ஒரு சிந்தனை பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஜோதிடம் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. சொல்கிறவர்கள் இயம்புகின்றவர்கள் சரியாக சொல்லாத காரணத்தினால் ஜோதிடம் பார்க்குற நம்மகிட்ட வந்து ஒரு கிளைண்ட்டு சொல்கிறாரு, உங்களை விட இந்த ஆள்கிட்ட பார்த்தேன், இந்த ஆள்கிட்ட பார்த்தேன், இந்த ஆள்கிட்ட பார்த்தேன், இந்த ஆள்கிட்ட பார்த்தேன், அவங்களாம் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறார். ஜோதிடம் படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரிதான், அவன் வாய் பேசாத அளவுக்கு சோ ஜோதிடம் சொல்லுங்க. அவன் வாய் பேசக்கூடாது.
அப்படி ஜோதிடம் இல்லைன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி ஜோதிடம் இருக்குது. எவனுமே சொல்லாத, யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி அவங்கள ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அது அங்கே நடந்திருக்கும். அதற்கு மூளை வந்து நன்றாக வேலை செய்யணும். சும்மா ஜோதிடத்தை வந்து என்ன சொல்லலாம்னா, எல்லாரும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க சாதாரணமாக எல்லாரும் படிச்சிடலாம் எல்லாரும் படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த திசை என்ன பண்ணும் கேட்பான். உனக்கு செய்வனை வச்சுருக்க அப்படின்னு சொன்னோம்னா யார் செய்வனை வச்சான்னு கேட்பான். யார் செய்வனை வச்சா அப்படிம்பா. செய்வனை எவனுமே வைக்க மாட்டான், சொந்தத்துக்குள்ளே தான் வைப்பான், வேறு யாரும் வைக்க மாட்டான். அது என்ன உறவுன்னு சொல்வதற்கும் ஜோதிடத்தில் வழி இருக்கிறது. எப்படி பூர்வ புண்ணிய சொத்தில் பிரச்சனை வரும், எப்போ செய்வனை வைப்பாங்க, செய்வனை வைப்பதற்குண்டான காரணம், அதற்குண்டான திசை அத்தனையும் சொன்னால் தான் வந்து ஆஃப் ஆகும். இல்லைன்னா அந்த ஜோசியர் மூவாயிரம் வாங்கினார், அந்த ஜோசியர் ஐயாயிரம் வாங்கினார், அந்த ஜோசியர் அறுபத்தோராயிரம் செலவு செலவாங்கினார், இந்த ஜோசியர் முப்பத்தையாயிரம் செலவாகுனார் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். நான் கடைசியில் ஜோசியம் சொல்லிட்டு ஒன்று சொன்னேன், எல்லாரும் துட்டு கேட்கான் துட்டு கேட்கான்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, உங்களை சரி பண்ணி உங்களை நடக்க வைக்க முடியும், என்னால் முடியும். நான் இன்னென்ன விஷயத்தில் இப்படித்தான் செய்வேன், நீங்களே வந்து என்ன சொன்னேன்னா இந்த இதுக்கு எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுங்கள். ஆனால் நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஆனால் நான் காசை சொல்லலை. என்ன காரணம், என்னைய பத்தோடு பதினொன்னா சேர்த்தா எனக்கு பிடிக்காது. என்ன காரணம்னா அதுக்கு மேலே வந்து என்ன சொன்னேன்னா வந்து காலப்பகைன்னு ஒன்று இருக்குது. ஒரு திசை நடக்கும்போது யார் காலப்பகையாக வருவா? ராகு திசை நடக்கும்போது எப்பயுமே வந்து என்ன சொன்னா காலப்பகை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த காலப்பகையை வந்து என்ன சொன்னான்னா எப்படி சக்ஸஸ் பண்ணுறது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து ராகு திசையுடைய காலப்பகை. அப்போ என்ன சொன்னால் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம். அப்போ சூரியன் தான் காலப்பகையாக வருவான். எவனுக்கு ஒருவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா ராகு திசை ஓடினால் காலப்பகையாக வருவது சூரியன் தான் வருவான். ராகு திசை, ராகுவுடைய திசையில் பிறந்தவனுக்கு சூரியன் தான் காலப்பகை. புதன் திசை ஓடினால் காலப்பகை ராகு. கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி ராகு தான் காலப்பகை. ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ அந்த காலப்பகை எங்கே போய் உட்கார்ந்துருக்கோ பகையை மூட்டி விட்டு அப்படியே பார்த்து உங்களை ரசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஜோதிடம் புனிதமானது, மென்மையானது, அறிவானது. அதை எடுத்து இயம்ப தெரியணும், எடுத்து இயம்ப தெரியணும். அதனால் எல்லோரும் நல்லா இருப்பீங்க. உங்களுடைய லக்கணாதிபதி எந்த கட்டத்தில் போய் நீசமாகிறாரோ அந்த காரக உறவினரிடம் அனுதினமும் ஆசீர்வாதம் வாங்குங்கள். அவர்கள் உயிரோடு இல்லை என்று சொன்னால் அவருடைய பெயரை சொல்லி ஆத்மார்த்தமாக மனதளவில் வந்து சொன்னால் பிரார்த்தனை செய்யுங்கள். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதுக்கடுத்து என்ன சொன்னால் கடக லக்கணத்துக்கு சொல்லாமல் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். கடக லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா லக்கணாதிபதி நீசமாகிற இடம் வந்து என்ன சொன்னால் அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் என்பது பூர்வீகம். பூர்வீகம்னா தாத்தா, தாத்தாவிடம் ஆசீர்வாதம்.
அல்லது மூத்த குழந்தையோட ஆசீர்வாதம். அன்பாக இருந்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களுடைய உங்களுக்கு பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக உண்டு. அது ஒரு வெற்றியை கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.